ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நம்மளால் கந்த சஷ்டி விரதம் இருக்க முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்களா இருந்தால் கவலையே படாதீங்க. நான் சொல்கிற இந்த ஒரு மலரை முருகனுக்கு வச்சு வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா நூறு சதவீதம் கந்த சஷ்டி விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அது உடனே கிடைக்கும். நான் எப்போவுமே சும்மா ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல மாட்டேன். நூறு சதவீதம் பலன் தர உங்களுக்கு அதுவும் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அதை நிறைவேற்றி கொடுக்குற வழிபாடாக தான் சொல்லுவேன். அப்படி ஒரு பெரியவா சொன்ன வழிபாடு தான் இதுவும். நிச்சயமாக இதை நம்பி செய்யுங்க, நூறு சதவீதம் உங்களுக்கு பலன் தரும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பெரியவா தரிசனத்தில் வந்து ஒரு பக்தர் நின்றுக்கிட்டு பெரியவா வந்து எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்துட்ருக்குறாங்க. அப்போ சைடில் நின்றுக்கிட்டு சொல்கிறார், பெரியவா உங்களுக்கு தெரியாததில்லை, எங்கள் அப்பா அம்மாவுக்கு எல்லாமே பொம்பளை பிள்ளைங்க தான். ரொம்ப வருஷம் கழித்து நான் பிறந்தேன், நான் தான் ஆண் வாரிசு. எனக்கு வந்து முருகனை ரொம்ப பிடிக்கும், எப்போவுமே சண்முகநாதா சண்முகநாதான்னு நான் உருகுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. பக்கத்துலேயே அவங்களோட மனைவி நாகலட்சுமி இருக்கிறாங்க. அது வரைக்கும் பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்துட்டு இருந்த பெரியவா ஒரு நிமிஷம் இவர் பக்கம் திரும்பி, இவர் யார் அப்படின்னா திருச்சி வைகுண்ட சித்த சேர்ந்த ஐயர் ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கிறார். அப்போ அவரை பார்த்த பெரியவா சொல்கிறாங்க, நீ ஒன்று செய்யி, உடனே புறப்பட்டு பழனி போ, அங்கே முருகனை தரிசனம் பண்ணிட்டு ஒரு முருகன் படம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோ, மற்றதெல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு சொல்லிடுறாங்க. பெரியவா சொல்லிட்டா மறுவாக்கு ஏதாவது உண்டா? இவரும் சரியாக போயிட்டு அதேமாதிரி பழனியில் முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு நல்ல படம் முருகன் படம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிறார். வீட்டில் வச்ச உடனே முருகன் எப்பயுமே படத்தில் அழகாக உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு காட்சி கொடுக்கல. அவங்க மனைவி கனவுல போய் என்ன பண்ணுறாருன்னா குட்டி முருகனாக போய் ரொம்ப சேட்டை பண்ணுவார், கொஞ்சுவார், விளையாடுவார், சுட்டித்தனம் பண்ணுவார், எல்லாம் கனவுல பண்ணுவார். மனைவி எழுந்தவுடனே ரொம்ப சந்தோஷப்பட்டு கணவன்கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி இன்றைக்கி கனவுல இப்படி முருகன் வந்தார், இதை பண்ணார், அதை பண்ணார்னு. அந்த ஃபோட்டோ வந்ததுலேருந்து கொஞ்ச நாள் கழித்து வீட்டில் எப்போ பார்த்தாலும் திடீர்னு ஒரு சந்தன வாசனை அப்படியே வீடு ஃபுல்லாக கம கம கமன்னு இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா நறுமணர்கள் அப்படியே நறுமணம்னா நறுமணம் அப்படி வீசும். அந்த சமயம் போய் பூஜை ரூமில் பார்த்தோம் அப்படின்னா அந்த முருகன் படத்துலேருந்து விபூதி கொட்டியிருக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் பயந்தாலும் நாளாக நாளாக அது முருகனோட அற்புதம்ங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. முருகனும் சும்மா இல்லை, கனவுல வரதும் காட்சி கொடுக்கறதும் விளையாடுறதும் சேட்டை பண்ணுறதும் கொஞ்சுறதும் கொலாவுறதுமா அப்படி ஒரு ஆனந்தத்தை அவங்களுக்கு கொடுக்குறாரு. இந்த விபூதி விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சால் சும்மா இருப்பாங்களா? இது ஃபஸ்ட்டு கேட்டவங்க எல்லாரும் ஏதோ ஒரு நோய்க்கோ ஏதோ ஒரு பிரச்சனைக்கோ அந்த விபூதியை வாங்கிட்டு போய் வீட்டில் பூஜை ரூமில் வச்சு பூசிக்கிட்டாலே சரியாயிடுது. இப்படி ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு ஐம்பது அறுபது பேராவது அவங்க வீட்டுக்கு விபூதி வாங்குறதுக்கு வருவாங்க. இது பழகி போச்சு அவங்களுக்கு. இந்த விஷயத்த பெரியவாட்ட சொல்லணும் இல்லையா? இப்போ அந்த படத்தை எடுத்துக்கிட்டு நேராக காஞ்சிபுரம் வந்தோடனே பெரியவாட்ட காமிக்கிறாங்க, இந்த மாதிரி இந்த படத்துலேருந்து விபூதி வரது பெரியவா. ஏன்னா முருகன் நம்ம வீட்டில் இருக்கிறாருங்கிறத உணர்ற மாதிரி அப்பப்போ நறுமணம் சந்தனம் வந்து நறுமண வாசனை வீசுது, நறுமண வாசனை எப்போவுமே இருக்குது, ஒரு தெய்வீக அலை வீசுது அப்படின்னதும் பெரியவா அந்த படத்தை கையில் வாங்கி அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவரோட அந்த படத்துலேருந்து வழிஞ்ச விபூதி கொஞ்சம் ஒட்டியிருக்கு. அவர் அந்த விபூதி எடுத்து பூசிக்கிட்டு தன்னோட நெஞ்சோட அந்த முருகன் படத்தை அணைச்சிக்கிட்டு அந்த படத்தை திரும்ப அந்த தம்பதிக்கிட்ட கொடுத்தாங்களாம். அப்புறம் அவங்க வாங்கிட்டு வீட்டுக்கு போய் வச்ச சில நாட்கள்லேருந்து விபூதி வர்றது நின்று போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகனோட அருளால் அவங்களுக்கு ஆறும் ஆண் வாரிசு தான். எல்லாமே முருகனோட பேரை வச்சு முருகனோட அருளோலை வளர்க்குறாங்க. இப்படி ஒரு சாதாரண பக்தர் கூட நம்புனா முருகன் அவங்க வீட்டுக்கு வருவார். அவங்க உண்மையான பக்தியை மெச்சு அவங்க கூடியே இருப்பார். அவங்களோட தேவைகள் எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பார். மனம் உருகுனா முருகன் வருவான். இந்த உலகத்திலேயே எத்தனையோ பேர் எத்தனையோ விதமான வழிபாடு பண்ணுறாங்க இல்லையா? இப்போ நம்ம வந்து கந்த சஷ்டி விரதம் இருக்கிறோம், பூஜை முறைகள் இருக்குது, அபிஷேக முறைகள் இருக்குது, மந்திர வழிபாடு இருக்குது. இதெல்லாம் பண்ணாதான் கடவுள் வருவாரா? இப்போ ஒரு கேள்வி இருக்குல்ல. இதெல்லாம் நம்ம எல்லாராலையும் பண்ண முடியாது. பண்ண முடியாதுன்றது ஒரு விஷயம் இருக்குல்ல. என்னால் ஒரு விஷயம் பண்ண முடியும், உங்களால் ஒரு விஷயம் பண்ண முடியும். எல்லாராலையும் எல்லா விஷயமும் பண்ண முடியாது. அப்போ அதெல்லாம் பண்ணுறவங்கள்ட்ட தான் கடவுள் விரும்புவாரா? அவங்கள்ட்ட தான் போய் இருப்பாரா? அப்படின்னா அது உண்மை கிடையாது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். உலகத்திலேயே அதிக விலை மதிப்பு மிக்க ஒரு நாவல் பழம் இருக்குது. ரொம்ப காஸ்ட்லியான நாவல்பழம். அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. இருந்தாலும் ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுமையாக இதையும் கேட்டுருங்களேன். நந்தகோபர் வந்து வெளியில் போயிட்டு வீட்டுக்குள்ளே வரார். வரப்போ பார்த்தா உத்தரத்தில் அந்த கூடாரம் இருக்கும் இல்லையா? பழைய வீடுகள்லாம் அப்படி தான் இருக்கும். சுத்துக்கட்டு வீடுலாம் தெரியும் இல்லையா? அதில் நடுப்பற ஒரு உரலில் கிருஷ்ணனை கட்டி போட்டிருக்காங்க. கிருஷ்ணன் வந்து ரொம்ப சோகமாக அந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய திண்டில் உட்காந்து ரெண்டு கன்னத்துலேயும் கையை வச்சுட்டு உட்காந்துருக்கான். நந்தகோபர் பார்த்ததும் பதறி போய் ஓடி வர்றார். கண்ணா, யாருடா உன்னை கட்டி போட்டா அப்படின்னதும், தெரியலப்பா, அப்பா தான்ப்பா கட்டி போட்டா. நீ என்னடா செஞ்ச அப்படின்னு கேட்குறார். ஒன்றுமே செய்யலப்பா நான். அம்மா வந்து வெண்ணெய் கடைஞ்சிட்டு இருந்தா. வெண்ணெய் ரொம்ப அழகாக இருந்தது. சரின்னு எனக்கு கொஞ்சம் கொடுத்தா. மிச்சத்தை உரியில் வச்சுருந்தாப்பா. சரின்னு அம்மா வேலையாக இருக்காளே, எதுக்கு அவளை தொந்தரவு பண்ணணும்னு நானே அதை எடுக்கலான்னு கையை விட்டப்பா. அம்மா பார்த்துட்டா. உடனே கையோட பிடிச்சிட்டா. இப்படி தான் நீ பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு, இரு இரு, நீ எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேன், உன்னை கட்டி போட்டால் தான் உனக்கு புத்தி வரும்னு சொல்லி இந்த உரலோடு என்னை கட்டி போட்டாப்பா அப்படின்னு அப்பாவியே அப்படியே சொல்கிறார். ரொம்ப எப்படி சோகமாக இருக்கிறார் கிருஷ்ணன். அப்படி குட்டி கிருஷ்ணன் சோகமாக இருந்தால் எப்படி இருக்கும்? ஏற்கனவே அவர் கருப்பாக இருப்பார். கண்ணெல்லாம் ஒரு மாதிரி சோகத்தோடு இருந்தால் நந்தகோபர் அப்படியே பதறி போகிறார். கண்ணா, உன்னையாடா கட்டி போட்டா? வர வர இந்த யசோதைக்கு புத்தி ஏன் தான் இப்படி போகிறதோ தெரில, குழந்தைய போய் கட்டி போட்டிருக்காளே அப்படின்னு கட்ட அவுத்தவர் கண்ணா, வெளியில் ஒரு நாவப்பழக்காரி வந்தாடா, உனக்கு ரொம்ப நாவப்பழம்னா பிடிக்கும்ல, அதான் அப்பா அழைச்சிட்டு வந்திருக்கேன். உள்ளே போய் மூட்டையில் நிறைய நெல் இருக்குது, எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு எவ்வளோ நாவப்பழம் வேணுமோ வாங்கி சாப்பிட்றா அப்படின்னதும் அவருக்கு அவ்வளோ சந்தோஷம். குட்டி கிருஷ்ணன் அப்படியே சிரிக்கிறார். நந்தகோபர் எப்படிப்பட்ட தவம் பண்ணியிருக்கணும், எப்படிப்பட்ட புண்ணியம் பண்ணியிருக்கணும், அந்த காட்சியெல்லாம் பார்த்துருக்கிறார் இல்லையா? நம்மளாலலாம் முடியலையே. உடனே அந்த செவ்விதழ் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவப்பு தாமரை போன்ற அந்த பாதங்களை ஊனி ஓடுறான் கிருஷ்ணன். அழகாக உள்ளே ஓடி அந்த குட்டி கையில் எவ்வளோ நெல் அள்ளிட முடியும்? மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம் நெல் தான் அள்ள முடியும். அள்ளிக்கிட்டு ஓடி வரான். ஓடி வர வர நெல்லெல்லாம் சிந்துது. ஓடி போனால் வெளியில் பாட்டி, வாடா வாடா கண்ணா வா, என்ன வேணும், நாவப்பழம் வேணுமா அப்படின்னதும், ஆமாம் பாட்டி எனக்கு நாவப்பழம் தெரியா அப்படின்னு கேட்டுட்டு தன்னோட கையில் இருக்கிற அந்த நெல்லை கொட்டுறான். அவள் ஒரு பையில் வாங்கிக்கிறான். வாங்கும்போது அந்த பாட்டிக்கு ஒரு அதிர்ச்சி. நெல்லை வாங்கின பாட்டி அதிர்ச்சியாக அப்படியே கண்ணனை பார்க்குறார். பார்த்துட்டு அமைதியாக இருக்கா. கண்ணன் கேட்குறான், நெல்லை தான் வாங்கிட்டியே, எனக்கு நாவப்பழம் கூட அப்படின்னதும், இல்லை இல்லை எனக்கு வேற ஒன்று வேணும் அப்படின்னதும், ஏன் உனக்கு ரொம்ப பசிக்குதா, அம்மாட்ட சொல்லி சாப்பாடு தர சொல்லிட்டா அப்படின்னதும், அதெல்லாம் இல்லை கண்ணா, எனக்கு இன்னொன்று தான் வேணும் அப்படின்னதும், காசு பணம் வேணுமா, கஷ்டமாக இருக்கா அப்படின்னதும், அதெல்லாம் வேணாண்டா, அதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், உன்னால் மட்டுமே கொடுக்க முடிஞ்ச ஒன்று இருக்குது, அதை மட்டும் கூட அப்படின்னதும், என்னால் கொடுக்க முடிஞ்சதா, என்னது அது அப்படின்னதும், சுற்றி முத்தும் பார்த்துட்டு பாட்டி, எனக்கு மோட்சத்தை குர்றா அப்படின்னதும் அப்படியே கிருஷ்ணன் அப்படியே ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு, என்னால் மோட்சத்தை தர முடியும்னு உனக்கு யார் சொன்னா அப்படின்ட்டு சுற்றி முற்றியும் பார்த்துட்டு, சத்தம் போட்டு பேசாத, உனக்கு எப்படி தெரிஞ்சுது அப்படின்னு கேட்குறாரு. இப்போ தான் வந்து அந்த உரல் எவ்வளோ நேரம் இப்படி கண் நுடக்கிற நிமிடத்தில் அந்த உரல்லேருந்து வெளியில் வந்துட முடியும் கட்டை ஒத்துக்கிட்டு இல்லையா? அந்த உலகத்தில் அத்தனை மாயையும் பண்ண முடிஞ்சவன் மாயக்கண்ணன். இருந்தாலும் தன்னோட அம்மாவோட பாசத்தால் கட்டுண்டு கிடக்கிறான். பாட்டி எப்படியோ நம்ம அவதாரங்கிறத தெரிஞ்சிட்டாலே ஊர் ஃபுல்லாக சொல்லிட்டா என்ன ஆகுறதுன்னு ஒரு பயத்தில் நீ எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்னதும் பாட்டி இப்போ ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்லுது, ஒரு பின்னாடி ஒரு கதை. ஏன்னா இந்த கதையை எல்லாரும் கேட்டிருப்பீங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற கதையை கேட்டதில்லை. ஏன்னா அந்த பாட்டி வந்து அந்தந்த சீசனுக்கு என்ன பழம் கிடைக்குதோ அதை வியாபாரம் பண்ணுறவ. நாவப்பழம், நெல்லிக்காய், மாம்பழம் இந்த மாதிரி கிடைக்கிது. ஆனால் நாவப்பழம் தான் அதிகமாக விற்கிறதால அது நாவப்பழ பாட்டின்னு அந்த பாட்டி பேரே நாவப்பழ பாட்டி. அவள் வீட்டில் சின்னதாக ஒரு பெருமாள் விக்கிரகம் வச்சுருக்கிறா. பெருமாள்னால் அவளுக்கு உயிர். ரொம்ப குட்டி பெருமாள். அந்த பெருமாள் முன்னாடி உட்காந்து தினமும் நாராயணியெல்லாம் படிக்க மாட்டா. விஷ்ணு சகஸ்ரநாமம்லாம் படிக்க தெரியாது அவளுக்கு. ராமநாமம் கூட சொல்ல தெரியாது. எப்பயாச்சும் அந்த சும அதிகமாக இருந்தால் நாராயணா நாராயணான்னு சொல்லிக்கிட்டு தூக்குவாள். சுமையை இறக்கி வைக்கும்போது நாராயணா நாராயணான்னு சொல்லுவாள். அதை தவிர அவள் பண்ணுற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எந்த வியாபாரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியும் அவள் வாரத்தில் ரெண்டு நாள் தான் குளிப்பாள். அவள்கிட்ட இருக்கிறதே ரெண்டே ரெண்டு சேலை தான். வாரத்துலேயோ மாதத்துலேயோ ரெண்டு தடவை தான் துவைப்பா. அப்படிப்பட்ட அந்த அழுக்கு சேலை கட்டியிருக்கிற ஒரு பெண், ஒரு வயதான பெண்மணி, அந்த பாட்டி இல்லையா? இவ புதுசாக நாவப்பழம் வாங்கிட்டு வந்து கூடையோட வீட்டில் வச்ச உடனே அதில் பூச்சரிக்காத ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ரெண்டு குண்டு குண்டு நாவப்பழத்தை எடுத்து தன்னோட அழுக்கு சேலையில் அப்படியே தொடச்சிட்டு, பெருமாளோட ரெண்டு கை தெரியும் இல்லையா? ஒரு கை வந்து வலது கை இப்படி தூக்குன மாதிரி இருக்கும், இடது கை வந்து கீழ் நோக்கி இருக்கும். பெருமாளோட விக்கிரகம் நிறைய விக்கிரகம் அப்படி தான் இருக்கும். அந்த ரெண்டு கையையும் தன்னோட அழ அழுக்கு சேலையால் அப்படியே தொடச்சிட்டு அதில் ஒரு நாவப்பழத்தை ஒரு கையிலையும் இன்னொரு நாவப்பழத்தை இன்னொரு கையிலையும் வைப்பா. அப்படி வைக்கிறப்ப ஒன்று பார்த்துருக்கா. என்ன அப்படின்னா, வலது கையில் பெருமாளோட அந்த கையில் சக்கர ரேகை, அதாவது சுதர்சன சக்கரம் இருக்குல்ல, அந்த சக்கர ரேகை ஓடும். இடது கையில் சங்கு அந்த ரேகை ஓடுறத அவள் பார்த்துருக்கா. இப்போ கிருஷ்ணன் இருக்கார் இல்லையா, அவர் நெல்லை அப்படி கொட்டினார்ல, அதே ரேகைகள் இவரோட ரெண்டு கையிலையும் ஓடுறத பார்த்ததும் இவ புரிஞ்சுட்டா, இவன் தான் நாராயணன், ஏதோ ஒரு ரூபத்தில் இங்கே வந்திருக்கிறான், ஏதோ லீலை பண்ணுறதுக்குன்னு புரிஞ்சுக்கிட்டா. புரிஞ்சுக்கிட்ட விஷயத்த அவன்கிட்ட சொன்னதும் கிருஷ்ணன் சிரிச்சுக்கிட்டே, தெரிஞ்சுக்கிட்டியா, சரி சரி நாவப்பழம் கொடு, இப்போவும் கேட்குற நாவப்பழம் கொடு அப்படின்னு. அந்த கூடையோட நாவப்பழத்தை எடுத்து அப்படியே கிருஷ்ணன் தலையில் கொட்டுறா. எப்பேற்பட்ட பாக்கியம்! அத்தனை நாவப்பழமும் உருண்டு மேலே பட்டு கீழே ஓடுறது. அவள் பார்த்து சந்தோஷப்படணுமேங்கிறதுல ஓடுற ஒரு நாவப்பழத்தை எடுத்து அவன் முன்னாடியே வாயில் வைக்கிறான் கிருஷ்ணன். அப்படியே கண்ணெல்லாம் தார தாரையாக கொட்டுது கண்ணீர். ரெண்டு கையும் கூப்பிக்கிட்டு நிற்கிறா. இப்போ சொல்கிறா, நான் மந்திரம் படித்தது இல்லை, முறையாக பூஜை பண்ணதில்லை, எனக்கு வேதம் தெரியாது, ஆகமம் தெரியாது, விதி தெரியாது, எதுவுமே தெரியாது, உன்னை தான் எனக்கு தெரியும். இந்த பாக்கியம் கிடைக்க நான் எப்பேற்பட்ட புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு அப்படியே கையை கூப்பிக்கிட்டு நிற்கிறா. ரதம் ஜொலி ஜொலிக்க வந்து நிற்கிது. அப்படியே வைகுண்டம் ஏறுறா. இதிலிருந்து நீங்கள் என்ன புரிஞ்சிக்கணும் அப்படின்னா, பகவான் வந்து நீங்கள் கோடி கோடியாக கொட்டி அபிஷேகம் பண்ணுறதை அவர் விரும்பலை. பக்கம் பக்கமாக படிக்கிற மந்திரம் அவர் வந்து அந்த அளவுக்கு விரும்புவாரான்னு தெரியாது. நம்ம வந்து ஸ்லோகங்கள், வழிபாடுகள் இதெல்லாம் பண்ணுறோம். இதெல்லாம் பொய் கிடையாது, இதெல்லாம் வேலை செய்யாதுன்னு அர்த்தம் கிடையாது. அதை விட ஒரு படி மேலே இருக்கிறது என்ன அப்படின்னா உண்மையான அன்பு. ரெண்டே ரெண்டு நாவப்பழத்துக்கு மோட்சத்தை கொடுத்துட்டானே. அந்த பாட்டி குளிக்க மாட்டா, அழுக்கு சேலை, அழுக்கு சேலையில் நாவப்பழத்தை துடைக்கிறாரே, சச்ச அதையா நம்ம சாப்பிட்றதுன்னு அவர் ஒதுக்கலையே. அந்த நாவப்பழத்துக்கும் அவர் அடிமை ஆயிட்டாரே. அந்த அன்புக்கு தானே அவர் அடிமை. அந்த நாவப்பழத்தையும் விரும்புகிறாரே. அப்படிப்பட்டவர் தான் பகவான். நம்ம வந்து விரதம் இருக்க முடியல, மந்திரம் சொல்ல முடியல, ஸ்லோகம் சொல்ல முடியல அப்படின்னு வருந்தாதீங்க. பகவானை மனசார நினைச்சாலே அது பெரும் பாக்கியம். கிருஷ்ணன் வந்து என்ன சார் முருகனை பற்றி சொல்கிறேன்ட்டு கிருஷ்ணனை பற்றியே சொல்லிக்கிட்டீங்கன்னு கேட்காதீங்க. மாமா மச்சான் தான் ரெண்டு பேரும். சொந்த தாய் மாமன் தான். அவர் பொண்ணை தான் ரெண்டு பொண்ணையும் தான் இவர் கட்டியிருக்கிறார். அதனால் அவரை பற்றி சொன்னால் ஒன்றும் கோச்சிக்க மாட்டார், கவலைப்படாதீங்க.
எங்கன்னா பாண்டவர்களோட தர்பார். அதில் கிருஷ்ணன் உட்காந்துட்டு கேட்குறார். கிருஷ்ணன் எப்பயுமே ஒரு விஷயத்த சும்மா ஆரம்பிக்க மாட்டார், உங்களுக்கே தெரியும். எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னது, உனக்கே சந்தேகமா, என்ன சந்தேகம் அப்படின்னது, யார் வந்து சிறந்த பக்தர் அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. உலகத்திலே யார் சிறந்த பக்தர்கள் அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னதும் உடனே எல்லாரும் அர்ஜுனனை பார்க்குறாங்க. ஏன்னா பொழுதேனிக்கும் எது செஞ்சாலும் நீ கரெக்டாக செய்வேன்னு சொல்லி கிருஷ்ணன் கூடயே இருக்கிற ஒரே ஆள் அர்ஜுனன். அதனால் கிருஷ்ணன் வந்து அர்ஜுனனை தான் சொல்ல போகிறாருன்னு அர்ஜுனனுக்கு ஒரு கர்வம், அப்படியே அழகாக நிமிர்ந்து உட்காரார். ஆனால் அர்ஜுனனை அவர் சொல்லலை. அடுத்த பார்வை எல்லாருக்கும் யார் மேலே விழுது அப்படின்னா தர்மர் மேலே விழுது. ஏன்னா தர்ம நெறி நீரா மீறாமல் அவர் தான் சரியாக பூஜை பண்ணியிருப்பார். அவரும் இல்லை அப்படின்ட்டார். என்னடா அது ரெண்டு பேருமே இல்லைன்னா அடுத்து யாராக இருக்க முடியும்? ஒருவேளை சகாதேவனாக இருக்குமோ? இந்த சாஸ்திரம்லாம் சரியாக படிச்சுட்டு விதிகள்லாம் நிறையா தெரியும், அதனால் முறைப்படி பூஜை பண்ணி ரொம்ப கரெக்டாக இருப்பானோன்னா அவனும் இல்லை. அதுக்கடுத்து பார்த்தா நகுலன் தான் ஓரளவுக்கு பூஜை முறைகளை சரியாக பண்ணுவான். இவங்க நாலு பேருமே இல்லைன்னா கடைசியாக இருக்கிறது பீமன் தான். அதை விட்டா உலகத்தில் வேறு யாராவது இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம். ஏன் பீமனை யாருமே முதல்ல சொல்லலைன்னா, பீமன் சூரிய உதயத்தில் எந்திரிக்க மாட்டார். நம்ம மாதிரி பத்து மணிக்கு தான் எந்திரிப்பார்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி எந்த நேரமும் பூஜை ரூம் போய் அவர் யார் போகுமே பார்த்தது கிடையாது. அவர் பூஜை ரூமில் இருந்து பொழுதன்னைக்கும் சமயக்கட்டில் தான் இருப்பார். சோறு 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 சோறு, நம்மளை மாதிரி சாப்பாட்டுறாம அவர். அவராக இருக்குமோ? அவர் இருக்க வாய்ப்பே இல்லைன்னதும் சரி வாங்க இந்த கேள்விக்கு நம்மளே ஒரு பதிலை கண்டுபிடிச்சிருவோம்னு சொல்லிட்டு எல்லாரையும் அப்படியே ஆகாய மார்க்கமாக மேலே தூக்குறார். ஒரு பக்கம் வைகுண்டம், இன்னொரு பக்கம் கைலாயம். ஒவ்வொருத்தர் வழிபட்ட வழிபாட்டுக்கான பலன், அதாவது வழிபட்ட பொருட்கள்லாம் இங்கே மலை மலையாக குமிக்கப்பட்டிருக்குது பாருங்கன்னு சொல்லி காமிக்கிறார். அப்போ பார்த்தா ஒரு வைக்க போகிற அளவுக்கு மலர்கள் குமிக்கப்பட்டிருக்கு. இது யார் வழிபட்டதுன்னு கேட்டால் இதுதான் அர்ஜுனன் வழிபட்டது அப்படின்னதும், இவ்வளோதானா அப்படின்னு அர்ஜுனன் ஷாக் ஆகிறான். பக்கத்தில் ஒரு குடோன் அளவுக்கு மலர்கள்லாம் இருக்குது. அது யார் வழிபட்டதுன்னா தர்மர் வழிபட்டது. தர்மரும் இவ்வளோதானா அப்படின்னு பார்த்துக்கிட்டே வராங்க. பார்த்தா திடீர்னு திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய மலையை விட பெருசாக மலர்கள் வந்து விதவிதமான மலர்கள் குமிக்கப்பட்டிருக்கு. இது யார் பண்ணதுன்னு எல்லாம் அதிர்ச்சியாக கேட்குவாங்க. உடனே கிருஷ்ணன் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, இது வேற யாரும் இல்லை, பீமன் பண்ணது. பீமனா? அவனா? பீமனானா அர்ஜுனனும் சரி தர்மரும் சரி மற்ற நாலு பேரும் ஷாக்காராங்க. அவர் பூஜை ரூமுக்கு போய் நாங்கள் பார்த்ததே இல்லையே அப்படின்னதும், இந்த பக்கம் வைகுண்டத்தில் பார்த்தா வைகுண்டம் ஃபுல்லாக பெருமாள் மேலே மலர்களாக வழிஞ்சு ஓடுது. இது யார் செஞ்சான்னா இதுவும் பீமன் தான்றாங்க. பீமன் ஒரு நாள் கூட பூஜை ரூமுக்கு போனதில்லை, பெருசாக வந்து வழிபாடு பண்ணி இவங்க யாருமே பார்த்ததில்லை. ஆனால் கூட இது எப்படி சாத்தியம்னா, பீமன் காலையில் எழுந்திருக்கிறதுலேருந்து அவர் தூங்க போகிற வரைக்கும் பார்க்குற ஒரு ஒரு மலர்கள், ஒரு ஒரு இலை, எதெல்லாம் அழகாக இருக்குதோ அத்தனையும் அங்கே நின்றுக்கிட்டு இதை அப்படியே சிவபெருமானுக்கு சமர்ப்பிக்கிறேன். அப்படியே சிவபெருமான் அதை அபிஷேகம் பண்ணால், அவராக அவர் கையில் அபிஷேகம் பண்ணாலோ இல்லை வந்து அர்ச்சனை பண்ணாவோ எப்படி இருக்கும்னு ஒரு ரெண்டு நிமிஷம் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இதை சிவபெருமானுக்கு சமர்ப்பிக்கிறேன்னு அங்கே மலையளவு போய் மலர்கள் குமிஞ்சு கிடக்கும். இந்த பக்கம் கிருஷ்ணனுக்கு அப்படியே சமர்ப்பிக்கிறேன்னு நின்றுப்பார்.
துளசி அப்படி எங்கெல்லாம் துளசி நந்தவனத்தில் அப்படியே அழகாக வளர்ந்துருக்கோ அத்தனை துளசியையும் கிருஷ்ணனுக்கு சமர்ப்பிக்கிறேன்னுவார். அத்தனை துளசி இலைகளும் கிருஷ்ணனுக்கு அங்கே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கும். இதுதான் உண்மையான பக்தி. நம்ம ஒரு பொருளை பார்க்கும்போது நமக்கு இறைவன் தெரியணும். இந்த மலர் இறைவனுக்காக சமர்ப்பிக்கப்பட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து இன்னும் சில கதைகள்லாம் சொல்லலாம், ஆனால் நேரம் அதிகமாயிரும். இருந்தாலும் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு சின்ன பையனுக்கு வந்து கால் கால் வந்து புண்ணு வந்து புரை ஓடி சீழ் பிடிச்சிருச்சு. எடுக்க வேண்டிய சூழ்நிலை. எடுக்கணுன்னாலே ஐநூறுரூவா கேட்குறாங்க. காலை முட்டி, அதாவது நம்ம வந்து தொடைக்கும் கீழே இருக்கிற கணுக்காலுக்கு இடையில இருக்க முட்டி வரைக்கும் அந்த காலை எடுத்தாகணும். இதுக்கு அந்த காலத்திலேயே ஐநூறுரூவா கேட்குறாங்க. ஐம்பது ரூபா இருந்தால் வைத்தியமே பண்ணியிருக்கலாம். அந்த ஐம்பது ரூபா இல்லாமல் தான் இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறான் அந்த பையன். அதனால் ஐநூறுரூவா கேட்ட டாக்டரை பார்த்து, என்கிட்ட அவ்வளோ வசதி இல்லை, போகிற உயிர் கடவுள் புண்ணியத்தில் அதுவே போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்தால் அவருக்கு முருகனை ரொம்ப பிடிக்கும். உடனே முருகா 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 முருகான்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க ஒரு முருகன் கோவிலை சுற்றி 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 வரார். எத்தனை சுற்றுன்னு எண்ணிக்கை கிடையாது. தினமும் வருவார். அந்த கால் வந்து வீங்கி சீழ் பிடிச்சிருக்கிற அந்த காலோட முருகா முருகா முருகான்னு சுற்றுவார். ஒரு பத்து நாள் சுற்றிருக்காரு. வீக்கம்லாம் வடிஞ்சிருக்கு, சீழ் குறைஞ்ச மாதிரி இருக்குது. ஒரு மாதம் சுற்றிட்டார். பார்த்தா கம்ப்ளீட்டாக கால் சரியாயிடுச்சு. டாக்டர்கிட்ட போய் காட்டினா பூரணமாக குணமாயிடுச்சு. இது நடக்க வாய்ப்பே இல்லை, இந்த உலகத்தில் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை, எப்படி நடந்ததுன்னு கேட்டார். அந்த மாணவன் சொன்ன ஆச்சரியமான, அந்த சின்ன பையன் சொன்ன ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? உலகத்தில் இருக்கிற அத்தனை விஷயமும் நடக்காதுன்னு சொல்கிறது அத்தனையும் நடத்தி வைக்கக்கூடிய கடவுள் இருக்கிறான் அப்படின்னா அது முருகன் ஒருத்தன் தான், எங்கள் அப்பன் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா வாரியர் சுவாமிகள். வாரியர் சுவாமிகள் வாழ்க்கையில் நடந்த சம்பவம். நமக்கு ஒரு சோதனையோ கஷ்டமோ வருதுன்னா கடவுள் நம்மளை நெருங்கி வந்துட்டார்னு அர்த்தம். நாம் ஏதோ ஒரு மந்திரமோ வழிபாடோ ஒரு கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கிறோம்னாலும் அந்த கடவுள் நம்மளை பற்றி நினைக்கிறாங்கன்னு அர்த்தம். அவனோட நினைப்பு இல்லாமல் இங்கே நம்ம வந்து முருக வழிபாடோ கிருஷ்ணன் வழிபாடோ சிவ வழிபாடோ பண்ண முடியாது. அதுவும் முருகன் வந்து நம்மெல்லாம் முருகனை பற்றி நினைக்கிறோம், முருகன் நம்மளை பற்றி நினைக்கிறாரா அப்படின்னா நம்மளை பற்றி முருகன் நினச்சா மட்டும்தான் அவனோட நினைப்போ அவனோட வழிபாடோ மந்திரமோ நமக்கு தெரியும். நான் வந்து கேரளா சபரிமலை மாலை போட்டு போயிருக்கிறப்ப பக்கத்தில் நிறைய முருகன் கோயில் போயிருக்கிறேன். அங்கே ஒரு ஆச்சரியமான விஷயம் பார்த்தேன். என்னென்னா, நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய குரோட்டன் மலர், நம்ம வீட்டில் அழகுக்கு வளர்க்குற ஒரு பூவை பார்த்தேன். அந்த பூவில் வந்து முருகனுக்கு வந்து மாலை போட்டிருந்தாங்க. நான் கேட்டேன், இது என்ன பூ அப்படின்னு கேட்டால் அவர் சொன்னார், தெச்சி பூன்னார். தெச்சி அப்படின்னார். தெச்சி பூனா நான் ஏதோ சரி வேறு ஏதோ இந்த ஊரில் மட்டும் வளரக்கூடிய மலர் இருக்குது போல இருக்குது, சரி. ஆனால் நம்ம இதை வந்து தமிழ்நாட்டில் பார்த்துருக்கோமே, ஒரே சாயலில் நிறைய மலர்கள் இருக்கும். அதை தான் ரொம்ப டீப்பாக பார்த்தா தான் வித்தியாசமே தெரியும். சரி, அப்படி ஏதோ ஒன்று போல இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். பிரபல பேச்சாளர் விஜயகுமார் அண்ணன் முருகனை பற்றி பேசுவார். நான் பொதுவாக வந்து எந்த யூடியூப் சேனலும் பார்க்க மாட்டேன். ஒரு நாள் என் பையன் ஏதோ ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கப்ப அது வந்துச்சு. அதில் அண்ணன் சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, அருணகிரிநாதருக்கு முருகன் காட்சி கொடுக்குறப்பெல்லாம் இந்த தெச்சின்னு சொல்கிறக்கூடிய தமிழ்நாட்டில் அதோட பேர் வெச்சி பூன்னுவாங்க. வெச்சி அப்படின்னா இட்லி பூன்னு சொல்லுவாங்க, விரிச்சி பூன்னுவாங்க. அந்த பூ எல்லாமே ஒன்று தான். இப்போ படத்தில் காமிக்கிறேன். இந்த மலரை மாலையாக போட்டுக்கிட்டு தான் காட்சி கொடுத்தாராம். முருகனுக்கு ரொம்ப பிடிக்குமா இந்த மலர். அதாவது இட்லி பூன்னு நம்ம சொல்லி அழகுக்காக வளர்க்குற இந்த மலர் முருகனுக்கு ரொம்ப பிடிக்குமா.
அந்த பாட்டி மாதிரி தினமும் நாவப்பழம் வைக்கலனாலும் கந்த சஷ்டி வர இந்த நாட்கள்லையோ இல்லை முருகன் வழிபாடு பண்ணணும்னு நினைக்கிற நாட்கள்லையோ உங்கள் கையால் பறித்து முருகனுக்கு சமர்ப்பணம் பண்ணுங்கள். முருகா, என்னால் விரதம் இருக்க முடியல, ஆனால் உன்னை நினைக்காமலும் என்னால் இருக்க முடியல, இதோ இந்த மலரை உனக்கு வைக்கிறேன், இதை ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லி மனமுருகி கேளுங்க. அவனோட அழகுல அழகு சேர்க்கக்கூடிய இந்த மலரை வைங்க. முருகன் வந்து அடியார்கள் வந்து ஒரு சின்ன பூ வச்சா கூட ஏற்றுப்பான். ஏன்னா பக்தனோட பக்தியை தான் இறைவன் கேட்குறான், அந்த உள் அன்பை தான் கேட்குறான். சாக்கிய நாயனார்னு ஒருத்தர் இருந்தார், தெரியும் இல்லையா? காஞ்சிபுரத்தில் வழியில் இருக்கக்கூடிய ஒரு சிவலிங்கம். சிவபூஜை பண்ணாமல் சாப்பிட மாட்டார். ஆனால் அப்போ வந்து புத்த மதம் தலை ஓங்கி இருந்தது. சிவபூஜையே கூடாது, சிவபூஜை பண்ணால் தலை எடுத்துருவாங்க. அவர் வீட்டிலேருந்து ஒரு பத்து கூழாங்கல் எடுத்துக்குவார். சின்ன சின்ன கூழாங்கல் எடுத்துக்கிட்டு போய் சிவலிங்கத்து மேலே அந்த கூழாங்கல்ல வீசி சாமி கும்பிடுவார். வெளியிலேருந்து பார்த்தா சிவனை ஏதோ கல்லால் அடிக்கிறாருன்ற மாதிரி இருக்கும். ஆனால் அவர் வந்து கல்லால் வீச மாட்டார். அந்த கல்லை எடுக்கும்போது ஒரு ஒரு கூழாங்கல்லையும் எடுக்கும்போது, இதோ இது வந்து வில்வம், ஏதோ வில்வத்தை சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு வில்வத்தை வீசுவார். அந்த கல்லை வீசினா அது வில்வமாக போய் சாமி மேலே விழும். அடுத்து என்ன பண்ணுவார், இன்னொரு கல்லை எடுத்து சரக்கொன்றைன்னு நினச்சி வீசுவார். அடுத்து இன்னொன்று எடுத்து இப்படி ஒரு ஒரு மலராக நினச்சி வீசுவார். இந்த பக்தியை மெச்சி தான் ரிஷப வாகனத்தில் அன்னையோட காட்சி கொடுத்தார். அந்த நாயனார் வந்து சிவபெருமான் மேலே கல்லை வீசியே காட்சி பெற்றவர். அதனால் என்னென்னா, எதை நீங்கள் வீசுறீங்கன்னு இறைவன் பார்க்கறதில்ல, எந்த அன்போடு வீசுறீங்க, எந்த மனநிலையில் வீசுறீங்க, எந்த அளவுக்கு உருகி மனமுருகி வீசுறீங்கன்னு தான் பார்ப்பான். அதனால் நீங்கள் இட்லி பூ இல்லைன்னா செவ்வரளி எதுவுமே கிடைக்கலையா, ஏதோ ஒரு நெய்வேத்தியம். நீங்கள் முருகன் பசியோடு இருப்பான், சாப்பிடட்டும், அவனுக்கு இந்த பூவை வச்சா அழகாக இருக்கும், இந்த மலர் அவனுக்கு அழகாக இருக்கும், இந்த நெய்வேத்தியம் விரும்பி சாப்பிடுவான், இந்த பால் அவனுக்கு பிடிக்கும், இந்த பாயாசம் பிடிக்கும்னு ஆசையோடு செய்கிறீங்க பாருங்கள். அந்த நிமிஷமே இறைவன் உங்களை பரிபூரணமாக ஆட்கொண்டுட்டான்னு அர்த்தம். அவன் நம்ம கூட இருக்கும்போது நமக்கு என்ன பெரிய கஷ்டம் வந்துட போகுது. சஷ்டி முழுக்க என்னால் விரதம் இருக்க முடியல தம்பி, என்ன செய்யலாம்? ஒரு நாள் ஏதோ ஒரு முருகன் கோயில் போய் வெற்றி பூவை கொடுங்க. இல்லையா வீட்லேயே உட்காந்துக்கிட்டு என்னால் இருக்க முடியல முருகா, இருந்தாலும் உன்னால் என்னால் உன்னை வழிபடாமலும் இருக்க முடியலன்னு சொல்லி மனமுருகி அவன்கிட்டயே பிரார்த்தனை பண்ணுங்க. நேரிலேயே வருவான். ஒரு பக்தர் கேட்டார், இந்த மாதிரி முருகா தினமும் உன்னை வழிபடுறேன், ஒரு நாளாவது காட்சி கூட அப்படின்னு. சரிப்பா, அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை உன் வீட்டுக்கு வரேன் அப்படின்ட்டார். சரி, முருகன் ஒரு வாரம் ஒரு தடபுடலாக எல்லா விருந்தும் ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கார். காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் முருகன் வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கார். சுமார் பத்து மணி சுமாருக்கு ஒரு சின்ன குழந்தை, ஐயா ரொம்ப பசிக்குது, ரொம்ப பசியில் இருக்கேன், எனக்கு சாப்பாடு ஏதாவது கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கும்போது முருகனுக்காக செஞ்சு வச்சுருக்கிற அறுசுவை உணவில் ஒரு பகுதி உணவு எடுத்து அந்த குழந்தைய வீட்டில் உட்கார வச்சு அந்த குழந்தைக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுத்து சாப்பிட வைக்கிறார். மனைவிக்கு ஒரே கோவம், முருகனுக்குன்னு சமைச்ச அறுசுவை உணவை போய் யாரோ ஒரு பிச்சைக்கார பையனுக்கு நீங்கள் போடுறீங்களே சரியா அப்படின்றார். பரவாயில்ல, குழந்தை கேட்டு வந்திருக்கான், இது செய்யாமல் இருக்கிறது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவளை சமாதானம் பண்ணி சாப்பாடு போட்டு திருப்தி அனுப்பிச்சிடுறாரு. அடுத்து இன்னொரு வயசான பாட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, ரொம்ப கிழிஞ்ச ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு வராங்க. வரும்போது இவங்க வீட்டுக்கு வந்து ஏதாவது பழைய ட்ரெஸ் இருந்தால் கூட கிடைக்குமா அப்படின்னதும், முருகனுக்காக கொடுக்கறதுக்காக அவன் கட்டக்கூடிய சால்வை, நிறைய அவன் மேலே பொத்தக்கூடிய சால்வை, மேலே போடக்கூடிய வஸ்திரம்லாம் வச்சிருக்கிறார். அதில் ஒரு செட்டை எடுத்து அந்த பாட்டிகிட்ட கொடுத்து நல்லா இருங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்றார். அடுத்து இன்னொருத்தர் வந்து ரொம்ப வயதானவர் வரார். வந்து வந்து என்ன கேட்குறாரு அப்படின்னா, ஐயா ரொம்ப வெயில் சுடுது, ஏதாவது பழைய காலணி, அந்த காலத்தில் வந்து செருப்புனா பாதுகை தானே இருந்திருக்கும், ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்டதும் முருகனுக்காக வச்சிருக்கிறார். நிறைய வச்சிருக்கிறார். அதில் ஒன்று எடுத்து கொடுக்குறார். இப்போ சாயந்தரம் ஆறு மணி ஆயிடுச்சு, முருகன் வரவே இல்லை. இவருக்கு வருத்தம். ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு முருகன் முன்னாடி, முருகா வரேன்னு சொன்னேன், வரவே இல்லையே அப்படின்றார். அப்போ அசரீரியாக ஒரு வார்த்தை கேட்குது. திடீர்னு ஒரு ஒளி பிழம்பு தோன்றுது. பார்த்தா அப்படியே முருகன் அந்த அந்த சிறுவன் ரூபத்தில் நிற்கிறார். வயிறு ஃபுல்லாக அவர் சாப்பிட்டார். அந்த சாப்பிட்ட அந்த சிறுவன் ரூபத்திலே நிற்கிறார். எந்த அம்மாவுக்கு இவர் போர்வை கொடுத்தாரோ, சால்வை கொடுத்தாரோ, அந்த சால்வையை பொத்தி நிற்கிறார். யார் ஒரு வயதானவருக்கு அவர் காலணி கொடுத்தாரோ அந்த பாதுகையை போட்டு நிற்கிறார். அப்படியே முருகன் காலை பிடிச்சிட்டு அழுதாராம். முருகா அப்படின்னதும், நான் மூணு முறை உன் வீட்டுக்கு வந்தேன், மனசார நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நீ பண்ண அந்த தர்ம நெறி எனக்குன்னு எடுத்து வச்சிருந்தா கூட ஏழை வந்த ஏழையை வந்து மனம் கோணாமல் நீ நடந்துக்கிட்ட பார், அங்கேயே நான் பரம திருப்தி ஆயிட்டேன். இதோ உனக்கான பதவின்னு சொல்லி அப்படியே தன்னோட அப்படியே நினச்சிக்கிட்டார். இந்த மாதிரி ஏதோ ஒரு ஏழைக்கு ஒரு எளிமையான ஒரு உணவோ இல்லை உங்களால் முடிஞ்ச உதவியோ பண்ணுங்கள். முருகன் ரொம்ப சந்தோஷப்படுவான். நீங்கள் மந்திரம் படிக்கிறீங்க, ஸ்லோகம் படிக்கிறீங்க, தப்பே கிடையாது. மனமுருகி படிங்க. இது நம்ம வந்து இன்றைக்கி விரதம் இருக்கிறோம், படிக்கணும், முருகனை நம்ம நினைக்கணும்னு நினச்சா போதும். அவன் வந்து உக்காந்துப்பான் உங்கள் மனசில். அவன் வந்து மனசில் உக்காந்துட்டான்னா அதுக்கப்புறம் உங்கள் கூடயே அவன் வந்துட்டான், பிரச்சனைகள்லாம் அவனை பார்த்து ஓடாதா? ம் அசுரர்களே வந்து கொலை நடுங்கும். அப்படிப்பட்ட அத்தனை வரம் வாங்கின அவங்களே நடுங்கும்போது உங்கள் கஷ்டம், துன்பம், துயரம்லாம் அவனை பார்த்தா ஓடாதா? ஓடிரும். நம்பிக்கையோடு பண்ணுங்களேன். ஹரஹர சங்கரா, ஜெய ஜெயசங்கரா.